சென்னையில் ரொம்பவே ஒரு பிரபலமான ஒரு ஹோட்டல் கடையில் கொடுக்குற சட்னி தாங்க இது. எப்படி பிளான் பார்க்கலாங்களா? ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். நான் வந்து ஒரு வடை சட்டியில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன் 2 டீஸ்பூனுக்கு. அதுக்கப்புறமா கருப்பு உளுந்து நான் வந்து 3 டீஸ்பூன் போட்டிருக்கிறேன். இதை வந்து நல்லா கலர் மாற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா பொன்னிறமாக வரணும். இதுக்கு கூடவே நம்ம வந்து 4-5 பல் வெள்ளை பூண்டு போட்டுக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி இதுக்கு வந்து காரம் வந்து நல்லா சுருக்குன்னு இருந்தால் தான் இந்த சட்னி நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நான் வந்து 3 வரமிளகாய் எடுத்துருக்கிறேன். பார்த்திங்கன்னா இதையும் நல்லா வதக்கிட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கிட்டு இந்த எண்ணெயிலே வதக்கிக்கலாங்க. அதுக்கப்புறமா நான் வந்து ஒரு 4 தக்காளியை கட் பண்ணி வச்சுக்கிறேன் புதுசாக, அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா தக்காளி பழமாக இருந்துச்சுன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. அதையும் போட்டுட்டு இதுக்கு கூடவே கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வதக்கணுங்க. அதாவது தக்காளி இருக்கிற இடமே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா சொதம்ப வதக்கிடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். உப்பு போட்டு வதக்குனீங்கன்னா சீக்கிரமாக வதங்கிரும். இதுக்கு வெங்காயம்லாம் போடணுங்கிற ஒரு அவசியம் இல்லை. இந்த சட்னி பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ஒரு ஹெல்த்தியான சட்னின்னு கூடி சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்லா இருக்குங்க. பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இதை விட இன்னும் நல்லா வதக்கணுங்க. இது அப்படியே வதங்கிட்டு இருக்கட்டும். நம்ம வந்து சூடாக இட்லி ஊற்றிக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச மாவில் நம்ம வந்து இட்லி ஊற்றிக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வதங்கிட்டு இதுக்கு கூடவே கொஞ்சமாக வெல்லம் போட்டுக்கலாம். வெல்லம் போட்டு அரைச்சோம்னா சட்னி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஆறட்டும். நம்ம வந்து இட்லி ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, இட்லி பது ஊற்றி வச்சாச்சு. இப்போ இட்லியுமே நமக்கு நல்லா புசு புசுன்னு நல்லா வெந்துருச்சு. நல்லா வெள்ளை வெளையர்னு நல்லா புசு புசுன்னு இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா இந்த சட்னியை நம்ம அரைச்சிக்கலாம். அரைச்சி இந்த ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாங்க. இந்த சட்னி வந்து கொஞ்சமாக தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்து கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து இதில் கொட்டிக்கலாம். கொட்டிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பெருங்காயத்தூள் போடணும், நான் மறந்துட்டேன். நீங்கள் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ வந்து நல்லா ஒரு ஃப்ரெஷ்ஷான வாழை இலையை கட் பண்ணிவிட்டு அந்த சுட சுட நம்மளோட இட்லி வச்சு அதுக்கப்புறமா இந்த சட்னி ஊற்றி சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்குங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.